நான் முதல தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறை ஒரு முறையாகத்தான் நடைபெறுகிறதா என்று எனக்கு தெரியல பல இடங்களில் மாணவர்கள் கழிப்பறைகளை சுத்தம் செய்ய வைக்கப்படுகிறார்கள் போலி என்எஸ்எஸ் முகாம்கள் நடத்தி பாலியல் குற்றங்கள் வரை நடைபெறுகிறது ஜாதிய வேற்றுமைகளால் மாணவர்கள் சென்பகுதியில் தாக்கப்படுகிறார்கள் பாத பூஜை செய்ததற்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எதிர்ப்பை தெரிவித்து அவர்களுக்கு மரியாதை இது நம் கலாச்சாரத்தோடு ஒன்றியது இதை எப்படி செய்ய முடியும் கேட்கிறார் அதே போல இன்று ஒரு சொற்பொழிவு நடந்ததற்கு பள்ளி தலைமை ஆசிரியரை பதவி நீக்க மாற்றம் செய்திருக்கிறார்கள் பணியிடை மாற்றம் அவர்களை செய்வதை விட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தான் பணியடை மாற்றம் செய்யப்பட வேண்டும் பள்ளி கல்வித்துறை எந்த அளவிற்கு கண்காணித்து அனுமதி பெற்றிருக்கிறார்கள் அதற்கு பின்புதான் அங்கு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது இவையெல்லாம் வைத்துக் கொண்டு எல்லாவற்றையும் நான் ஒன்றை கண்டனத்தை சொல்கிறேன் எதை எடுத்தாலும் அதை ஆர் எஸ் எஸ் கூட இணைப்பது மிக தவறானது ஆர் எஸ் எஸ் ஒரு சேவை இயக்கம் மாபெரும் இயக்கம் என்னை போன்றவர்கள் எல்லாம் ஒரு மாற்று அரசியல் கட்சி சார்ந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தால் ஆர் எஸ் சேவையை பார்த்து தான் என்னை போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் ஈடுபடுத்திக் கொண்டோம் அதனால எதை எடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் ஆர் எதிராக மாணவர்கள் போராடுகிறார்கள் என்று ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி நன்மையாக கண்டிக்கத்தக்கது அந்த தலைமை ஆசிரியரை பணியிடை மாற்றம் செய்வது நீங்கள் தான் ஒரு வரைமுறை இல்லாமல் எந்த வகையில் பள்ளி கல்வித்துறை நடைபெறுகிறது என்ற ஒரு வழிமுறையே இல்லாமல் விதிமுறையே இல்லாமல் பள்ளி கல்வித்துறை சென்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பதில் சொல்ல வேண்டும் என்பதை ஒரு அரசு பள்ளியில மூட நம்பிக்கை இது போன்ற விஷயம் சரியா நிகழ்ச்சி எப்படி நடந்தது என்பதை நான் கேட்கறேன் எப்படி நடந்தது பள்ளி கல்வித்துறை அனுமதி கொடுக்காமல் நிகழ்ச்சி நடந்ததா பள்ளி கல்வித்துறை அமைச்சரை நிகழ்ச்சி நடத்தியவர் பார்த்திருக்கிறார் அதற்கு என்ன அவர்கள் பதில் சொல்கிறார்கள் நிகழ்ச்சி எப்படி நடைபெற்றது நிகழ்ச்சி நடந்ததற்கு பள்ளி கல்வி தலைமை ஆசிரியர் எப்படி அவர்கள் மாற்றப்பட வேண்டும் அதாவது முதலில் பள்ளி கல்வித்துறை சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறதா என்பதை அவங்க பதில் சொல்லட்டும் பள்ளி கல்வித்துறை எதற்கு அனுமதி அளித்தார்களா அனுமதி அளிக்கவில்லையா

அதுவும் அறிவு நீங்கள் இல்லவில்லை என்பதுதான் பாக பூஜைக்கும் பகுத்தறிவுக்கும் உங்களோட டெபனிஷனே தப்பு என்பதுதான் கலாச்சாரத்தை பின்பற்றுவது பகுத்தறிவுக்கும் எதிராக அல்ல

நான் ஒரு பேஷன்ட் குறித்து உங்களுக்கு கேட்கணும் ஏர்க்கின ஒரே